வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆக்கலேருந்து Ranipet low budget Saravanan, Ranipet low budget Mani cars எல்லாம் ஒன்று தான். எல்லாருமே வந்து கார் வாங்கணும் சார். நம்மக்கிட்ட எங்களுக்கு குறிக்கோள் வந்து பணம் காசெல்லாம் முக்கியம் கிடையாது. எங்களுக்கு வந்து எல்லா வீட்லேயும் கார் இருக்கணுன்ற ஒரு ஆசை தான். பணமே ஒருத்தர் இருப்பாங்க குறிக்கோளாக. அப்படி இந்த பாருங்க, 1,40,000 வீடியோ பண்ணியிருந்தேன் அந்த வண்டியை. ஜென் எஸ்டிலோ 2009, ரெண்டு ஓனர் சார். வண்டி அட்டகாசமான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் தான் கிடையாது வண்டியில். கஸ்டமர் 1,40,000 சொன்னாங்க. அவரை பார்த்தா நம்ம தம்பி தான், சின்ன சார் தான், தம்பி தான் வந்தார். சென்னை ஆவடிலேருந்து வந்தார். வண்டியை வந்து பார்த்து வெறும் 1,10,000 தூத்து பாருங்க வண்டியை. சார் பாருங்க, நான் சொல்கிறத விட அவருடைய கருத்து கேளுங்க.
ஆவடியிலேருந்து வந்திருக்கேன்.
இந்த சென்னை ஆவடி.
சென்னை ஆவடி. ஆக்சுவலாக வண்டி பார்க்க வந்தோம். வண்டி நல்லா இருக்குது, கண்டிஷனாக இருக்குது. எல்லாரும் வந்து எடுக்கலாம். அண்ணன் நல்லாவே பார்த்து முடிச்சு கொடுத்தாப்புல. வண்டி நல்லா தான் இருக்குது. நான் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். வண்டி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன். நான் சென்னைக்கு போயிட்டு அடுத்த ரிவ்யூ கொடுக்குறேன் கண்டிப்பாக.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்கு வண்டி?
வண்டிலாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்க மாதிரி இல்லை, நல்லா தான் இருக்குது, சூப்பராக.
பாருங்க, வண்டி வந்து நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கிற வண்டி தான் நாங்கள் கொடுப்போம், நல்லா இல்லாத வண்டி கொடுக்க மாட்டோம். அதுவும் இந்த மணி காசில் நல்ல வண்டி தான் நான் கொடுப்பேன். எங்கள் அண்ணன் ஆகட்டும் நானும் ஆகட்டும், இருக்கிற குறைகள் நிறைகள் சொல்லி தான் கொடுப்போம் வண்டியை. எந்த குறையும் இந்த வண்டியில் இல்லை. வண்டி ஓட்டி பார்த்து நல்லா இருக்குது. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், வண்டி எடுத்துங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி சார். என்ன எப்படி கிளம்புது பாருங்கள் வண்டி, அருமையான வண்டி. ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸு தான், வந்து பார்த்துட்டாங்க. வண்டி இப்போ சென்னை ஆவடி கிளம்பிச்சு பாருங்கள் வண்டி, அருமையான வண்டி சார்.